உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன் செல்லவே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. புயலின் வேகம் முழங்கிட்டாலும் பயப்படாமல் எதிர்கொள்ளவே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. அப்படியே எல்லாரும் எழுந்து நின்று கரங்களை உயர்த்தி, இலங்கையிலே பெரிய புயல், காற்றழுத்தம், பெருமழை, பெரிய அழிவு, பயங்கரமான சேதங்கள். ஒரு 50-60 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. நிறைய அங்குள்ள உடைமைகள் அழிஞ்சி, பாலங்கள் இடிஞ்சி, நிறைய சேதங்கள். புயல் கடந்துச்சு. ஆனால் அந்த அழிவிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய கஷ்டங்களை, அந்த காயங்களை, வேதனைகளை தெய்வம் ஒருத்தரால் மட்டும்தான் ஆற்ற முடியும். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது இலங்கையை நோக்கி உங்கள் பார்வையை திருப்புங்க. அந்த இலங்கையில் துயரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், நஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், உயிரை இழந்து, உடமைகளை இழந்து, தான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த சொத்துக்களை இழந்து, இன்றைக்கி நமக்கு நடந்தால் எவ்வளோ வேதனையில் இருப்போம். இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நம்ம குடும்பத்தில் நடந்துச்சுன்னா எவ்வளோ துயரத்தில் இருப்போம். இதை கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த மக்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும். தேவனால் மட்டும்தான் கூடும். இந்த பரிசுத்தாவியானவருடைய துணையால் மட்டும்தான் கூடும். இந்த இலங்கை அரக்க சக்தியினால் நிறைந்திருந்த ஒரு பகுதியினால் அடிக்கடி அங்கே நிறைய நஷ்டங்கள், அங்கே நிறைய பாதிப்புகள், அழிவுகள் நடந்துகிட்டே இருக்குது. சாபம், அந்த இடத்துல உள்ள சாபங்கள் நீங்க ஒன்று இந்த இயேசுடைய மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தை பயன்படுத்தி அப்படியே நீங்கள் அப்படி எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஏசப்பா, அந்த தேசத்துக்காக, அந்த மக்களுக்காக நீங்கள் சிலுவையில் ரத்தம் சிந்தினீங்கப்பா, நீங்கள் என்ன செஞ்சீங்க? கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தினீங்க தகப்பனே.
இப்போ அந்த ரத்தம் வீண் போகவில்லை, அந்த பாடுகள் வீண் போகவில்லை. அந்த இலங்கை பயங்கரமான அழிவில், எப்பவுமே கஷ்டத்தில், அழிவில், விலைவாசி உயர்வு, அவங்க வேலை பார்த்த சம்பாத்தியத்தை அனுபவிக்க முடியலை. இப்போ வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் திரும்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. ஆண்டவரே என்னெல்லாமோ பார்க்குறோம்பா. இந்த விபச்சாராவி, இந்த இஸ்பிலித்து, இந்த லூசிபர், அவனுடைய கூட்டங்கள், அங்கதான் தேர்ப்படைகள், குதிரைப்படைகள், பெரும் படைகள் என்ன செய்தது? உம்முடைய பிள்ளை ராமரா அழிக்கப்பட்டதப்பா. அங்கே நாங்கள் சாபம் இருக்கு, பாவம் இருக்கு. இப்போ உங்கள் ரத்தத்தை பயன்படுத்துகிறோம். இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே அந்த சாபங்கள் நீங்கட்டும், அந்த பாவங்கள் நீங்கட்டும், அவங்களுடைய கஷ்டங்கள் நீங்கட்டும். அங்கே வரக்கூடிய இந்த மாதிரி விபத்துக்கள், ஆபத்துக்களை உண்டாக்குற இயற்கைகள் இனி இந்த இலங்கைக்குள்ள என்ன செய்யக்கூடாது. இனி கரைக்கு வெளியிலே வந்து கரையை தாண்டி வந்து அந்த இலங்கை மக்களை புயலால், காற்றழுத்தத்தினால், பெரும் புயல் காற்றினால் சேதங்கள் உண்டாதபடிக்கு உங்க அக்கினி இப்பொழுது பாதுகாக்கட்டும். அக்கினி தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ரிசீவ் பண்ணுகிறேன், உம்மை வரவேற்கிறேன். இப்பொழுது அந்த இலங்கை முழுவதும் உம்முடைய அக்கினி பரவுவதாக. பரிசுத்த ஆவியானவரே, சத்த வெள்ளம் போல வரும்போது நீர் கொடி பிடிப்பீராக. அங்குள்ள சாபத்தை இப்பொழுது இயேசுவை உங்கள் ரத்தத்தை தெளித்து அந்த தேசத்தை விட்டு, இலங்கையை விட்டு அந்த சாபங்கள் மறையட்டும். அங்கே உள்ள பாவங்கள், அங்குள்ள மக்களுடைய பாவங்கள் என்ன செய்யட்டும், போக்கப்படட்டும். பாவங்கள் போக்கப்பட்டு சாபங்கள் நீக்கப்பட்டு ஆபத்திலிருந்து, அந்த அழிவிலிருந்து, இந்த தீய ஆவியுடைய பிடியிலிருந்து, தீய ஆவியுடைய செயல்களிலிருந்து உமது மக்களை உங்க ரத்தம் பாதுகாப்பதாக. இயேசுவின் ரத்தத்தை தெளித்து இந்த இலங்கை நகரத்தை, இலங்கை மக்களை பாதுகாக்கும்படியாக இப்பொழுது பரலோகத்தை நோக்கி பார்க்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, எங்களை தன்னுடைய கையால் உருவாக்கி எங்களை உம்முடைய உயிரை ஜீவனை எங்கள் நாசியிலே ஊதி எங்களை ஜீவாத்மாவாக படைத்த தெய்வமே, உம்மால் படைக்கப்பட்ட மக்கள், இலங்கையில் இருக்கிற மக்கள், அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன் ஐயா. மரித்து போன அந்த ஆன்மாக்களையும் உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன் அப்பா. வெள்ளத்தால் மரித்து அந்த மலையிலிருந்து மலை பேர்ந்து இடிந்து செத்து போன அந்த ஆன்மாக்களை எல்லாம் உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன். அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடை இளைப்பாறுதல் அடைவதாக. அந்த ஆன்மாக்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. அந்த ஆன்மாக்களை இழந்த குடும்பங்களுக்கு நீர் ஆறுதல் அளிப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக. நீர் அவர்களுக்கு துணையாக இருப்பீராக, நீர் பாதுகாப்பாக இருப்பீராக. அவர்களுக்கு அந்த குறைகளை எல்லாம் நிறைவாக்குகிறவராக இருப்பீராக. பிலிப்பியர் 4:19 படி அவருடைய எல்லா குறைகளையும் நிறைவாகட்டும். அந்த இலங்கை மக்களை நீதிமானாக்க, பரிசுத்தமாக்க நீர் பாடுபட்டு இரத்தம் சிந்தினீரப்பா. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் உம்முடைய இரத்தத்தினால் நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக, புனிதர்களாக உம்முடைய பரலோகத்தில் சேரும்படி இப்பொழுது இந்த தேவசாய நிகழ்ச்சி அந்த மக்களை புனிதப்படுத்தட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும், அவர்களை நீதிமான்களாக்கட்டும். இப்பொழுது அவங்க நஷ்டப்பட்டதெல்லாம், யோபு நஷ்டப்பட்டதை நீர் இரட்டத்தனையாக திருப்பி கொடுத்தது போல இப்பொழுது இயேசுவே நீர் இவங்களை செல்வந்தனாக்கும்படி, இவங்களை குபேரனாக்கும்படி நீர் ஏழையாக தரித்திரனாக பிறந்தது உண்மை சத்தியம். அந்த உண்மை சத்தியத்தினால் இப்போ அவங்க குறைகள் எல்லாம் இழந்ததெல்லாம் திரும்ப ரெட்டத்தினே பெறுவார்களாக. அவர்கள் மிகுந்த செல்வந்தர்களாக, செல்வ முடியாத ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுது ஆண்டவரே, அங்கே இருக்கக்கூடிய அந்த வெள்ளங்கள், அந்த தேங்கி இருக்கக்கூடிய எல்லாம் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு இயல்பு நிலை திரும்புவதாக. அந்த இடத்தை ஆண்டவரே சமாதானம் உள்ள இடமாக நீர் மாற்றுவீராக. உம்முடைய அருள் நிறைந்த மக்களாக இடமாக நீர் மாற்றுவீராக. இப்பொழுது உம்முடைய அரசு வரட்டும்பா. இப்போ ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி உங்கள் ராஜ்யம் அந்த இலங்கையில் இருக்கிற மக்கள் மேல் வரட்டும் என்று சொல்லி அப்படியே ஒப்பு கொடுப்போமா. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தகப்பனே, அந்த மக்களை நீர் பரிசுத்தமாக, உம்முடைய பரிசுத்த நீர் தான் பரிசுத்த, நீர் தான் மெய்யாகவே பரிசுத்த, உம்முடைய பரிசுத்தத்தினாலே அவர்களை பரிசுத்தமுடைய செய்து இப்பொழுது நீர் உம்முடைய ராஜ்யத்தை வர வைப்பீராக. உம்முடைய அரசு வருவதாக. இலங்கை மக்கள் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இனத்தவர்களும் மதத்தவர்களும் உம்முடைய மதத்தவர்கள் மேல் உம்முடைய அரசு வரட்டும். நீர் ஆளுகை செய்யும். எல்லா இனத்தவர்களையும், எல்லா மொழியினர்களையும், எல்லா மதத்தவர்களையும் பரலோகம் ஆளுகை செய்யட்டும். உம்முடைய ராஜ்யம் வரட்டும் என்று சொல்லி நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவே, என் நாமத்தில் இதுவரைக்கும் எதையும் கேட்கவில்லை, இப்பொழுது கேளுங்கள். என் தந்தை அதை மறுக்காமல் செய்வார் என்று சொன்ன என் இயேசுவே, என் அண்ணாவே, இந்த உலகத்துக்கெல்லாம் நீ மூத்த அண்ணன். இப்போ உங்க நாமத்தினால ஜெபிக்கிறேன். எங்க அண்ணன் நாமத்தினால, விலையேற பெற்ற மாசற்ற ரத்தத்தை சிந்திய இயேசு அண்ணன் நாமத்தினால, இயேசு கிறிஸ்து நாமத்தினால பிதாவே உம்மிடத்துல கேட்கிறோம். அந்த இடத்துல உம்முடைய ஆட்சி வரட்டும். எல்லா மக்களையும், எல்லா மதத்தவர்களையும், எல்லா மொழியினரும் நீர் ஆளுகை செய்யும், நீர் ஆட்சி செய்யும், நீர் ஆட்சி செய்யும். உம்முடைய அரசு வரட்டும், உங்க அரசு வரட்டும், உங்க அரசு வரட்டும், உங்க அரசு வரட்டும், உங்க அரசு வரட்டும். இந்த காம தேவனுடைய ஆட்சி ஒளியட்டும். இந்த இஸ்பிலித்தினுடைய ஆட்சி ஒளியட்டும். இந்த லூசிபாருடைய ஆட்சி அங்கே இடிந்து தகரட்டும். பிடுங்கி பறிக்கிறேன், கவிழ்த்து வீழ்த்துகிறேன், அழித்து ஒழிக்கிறேன். Fire, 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 fire. கரதியம் பிரபு சந்தியா எதையாம எடுத்து சொன்னீரையா, பிடுங்கி பறிக்கவும், கவிழ்த்து வீழ்த்தவும், அழித்து ஒழிக்கவும், உம்முடைய அரசை கட்டி வைக்கவும் நட்டி வைக்கவும் உன்னை ஏற்படுத்தினேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அங்குள்ள பிசாசின் ராஜ்யங்களை இடிந்து தகர்வதாக, இந்த காமதேவனுடைய ஆட்சி இடிந்து தகர்வதாக, கொலைவரியின் ஆவிகள் இடிந்து தகர்வதாக, இயற்கை சீற்றத்தினால், கடல் சீற்றத்தினால், காற்றினால் அந்த மக்களை அழிக்கும்படியாக கிரியை செய்த ஆவியை இயேசு நாமத்திலே கட்டுகிறேன். இன்னும் ஜாதி, நாடு, அந்த நாட்டுக்காரன் தமிழ, மற்ற மொழியின அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பிரிவினை உண்டாக்குற ஆவியே, கலகத்தின் ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன். உன்னை கிரிகளை அழிக்கிறேன், பிடுங்கி பறிக்கிறேன், கவிழ்த்து வீழ்த்துகிறேன். Fire!
எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் ஆன்மாக்கள், எல்லோரும் தேவனால் படைக்கப்பட்ட ஜீவன் உயிர் என்பதை உணர்ந்து, இந்த செய்தியை பார்த்து உணர்ந்து ஒவ்வொரு உயிரையும் நேசிப்பார்களாக. ஆண்டவரே, இந்த புயலினால இந்தியாவில் உள்ளவங்க அந்த இலங்கையை நேசித்து உதவி செய்கிறாங்க. அப்போ உதவி செய்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதியும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அத்தனை உதவி கரங்களை ஆசீர்வதியும். நஷ்டப்பட்ட அத்தனை மக்களையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, தன்னுடைய உயிராக அங்க இருக்கக்கூடிய உயிரை மக்களை பார்க்கக்கூடிய இந்த மக்களை ஆசீர்வதியும். இதே இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த மொழி பிரச்சனை, அந்த மொழி வித்தியாசத்தை தூக்கி தூர எறிந்துவிட்டு எல்லோரும் தன்னுடைய உயிர்கள், கடவுளுடைய பிள்ளைகள், நம்முடைய அண்ணன் தங்கச்சிங்கிற உறவோடு அந்த இலங்கை மாற வேண்டும் என்று சொல்லி உம்முடைய நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஐயா. எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர். நம்முடைய கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அங்கே உள்ள பிரிவினை ஆவிகளை, கலகத்தின் ஆவிகளை எல்லாம் அழித்து, இந்த மாதிரி சேதத்தை உண்டாக்குற, நஷ்டத்தை உண்டாக்குற, கொல்லவும் அழிக்கவும் திருடவும் இருக்கிற பிசாசே, உன்னை இப்பொழுது கட்டுகிறேன். ஏய், கொல்றதற்கும் அழிக்கிறதுக்கும் திருடுறதுக்கும், அங்கே உள்ள ஆன்மாக்களை அழிக்கிறதற்கு, அங்கே உள்ள அவங்களுடைய ஆஸ்திகளை சொத்துக்களை சம்பாத்தியத்தை திருடுறதற்கு திருட்டு ஆவியை அங்கிருந்து நீ வெளியேறு. அங்க உள்ள உயிர்களை பறிக்கிறதற்கு கிரியை செய்கிற சாத்தானே, கொலைவெறியின் ஆவியே, உன்னை இப்பொழுது கட்டுகிற அங்க தேசத்தை விட்டு வெளியேறு. Fire, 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 fire. Less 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 less. Rima ரபுதி அங்கரபதி அந்தரபதி அக்கரபதி சம்பி போதனா. யோபுடைய வீட்டை கொள்ளையடித்து திருடி அழித்தது போல இலங்கையிலே பாதிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட மக்களுக்கு யோபுக்கு இரட்டத்தனையாக திருப்பி கொடுத்தது போல இழந்ததை திரும்ப இரட்டத்தனையாக நூறத்தனையாக உமது பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தில் இரத்தத்தில் இந்த மக்களை ஆசீர்வதிக்கிறேன். இலங்கை ஆசீர்வதிக்கிறேன். இலங்கை ஆளுகிற தலைவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஊழியக்காரர்களை, அங்கே இருக்கக்கூடிய மக்களை, எல்லா மதத்தவர்களையும் உங்கள் நாமத்தினாலே மாசற்றிருக்கிற ஆசீர்வதிக்கிறேன் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையும் துணையும் வழிநடத்தலும் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற தேவ அனைவரோடும் இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஆமென். இது உட்காரும்.